ஐந்து இலக்கத்துக்கு மேல சம்பளம் வாங்குற எல்லாருக்குமே வாழ துடிக்கிற ஒரு வாழ்வியல் முறை தான் பார்ட்டி லைஃப். குடி குடித்தனம்ன்றது மாதிரி குடியே குடித்தனம் என்று வாழுற முறை தான் இது. ஐடி வருகையால தான் சமூக நாகரிகம் கெட்டதுன்னு ஒரு பக்கம் கும்பலா சிலர் குமுறினாலும் அதை விட அதிகமான பங்கு சினிமாவுக்கு இருக்கு. மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டியதை சொல்லலைனாலும் மறைக்க வேண்டியதை வெட்ட வெளிச்சமா காட்டிட்டு வருது இன்றைய தொண்ணூறு சதவீத சினிமா. திரைப்படம் வெளியான முதல் நாள் மாலையிலேயே படம் ஓடுனாலும் ஓடலைனாலும் ஒரு சக்சஸ் பார்ட்டி. பொதுவாகவே பார்ட்டிகளுக்கு காரணம் தேவையில்லை. அந்த வகையில பார்ட்டின்ற பேர்ல கூத்தடிக்கிற இந்திய பிரபலங்களின் வெளிவராத சில புகைப்படங்களை தான் நாம இப்ப பார்க்க போறோம்.